இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த புதிய நாளை இறைவன் நமக்கு தந்தற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாள் முழுவதும் அவர் நம்மை செம்மையான பாதையிலே வழி நடத்தும்படியாக அவர் கரத்தில் இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம். அருமையானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானத்திற்காக தேர்ந்து கொண்ட இறை செய்தி திருப்பாடல் 147வது அதிகாரம் 3வது திருப்பாடல். உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகிறார், அவர்களின் காயங்களை கட்டுகிறார். உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகிறார், அவர்களது காயங்களை கட்டுகிறார் என்று சங்கீத ஆசிரியர் பாடுகிறார். இந்த பாடல் கிமு 445வது வருடத்திலே எழுதப்பட்டதாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இஸ்ராயல் மக்கள் பாபிலோனிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் மீண்டும் தங்களுடைய நாட்டுக்கு வரும் பொழுது அவர்கள் உள்ளம் உடைந்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள். எனவே உள்ளம் உடைந்தவர்களை இந்த இறைவன் மீட்டு அவர்களை குணப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் பலரும் உடைந்த உள்ளத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பிரச்சனை, அனுதினமும் பிரச்சனை. கணவனை குறித்த பிரச்சனை, பிள்ளைகளை குறித்த பிரச்சனை, வாழ்வை குறித்த பிரச்சனை, தொழிலை குறித்த பிரச்சனை, உடல் நலத்தை குறித்த பிரச்சனை, பலவிதமான பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், விதமான பல பிரச்சனைகளின் நடுவே இன்று பலரும் உள்ளம் உடைந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்விதமாக இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவது, எவ்விதமாக நாம் இந்த உள்ளத்தை சரி செய்வது என்பது அறியாமல் திகைத்து நிற்கிறோம். இங்கே நமக்கு இந்த வசனம் கூறுகிறது, உள்ளமுடைந்தோரை, உடைந்த உள்ளத்தோரை அவர் குணப்படுத்துகிறார் என்று சொல்கிறார். அருமையானவர்களே, நம் இறைவன் நம்மை குணமாக்குகிற கடவுள்.
நானே உன்னை குணமாக்கும் கடவுள் என்று சொன்னாரே. நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கெல்லாம் இருந்து நமக்கு குணம் கொடுக்கிற கடவுள். விசேஷமாக உள்ளம் உடைந்து நைந்த நிலையில் வாழ்கிற நமக்கு அந்த உள்ளத்திலே மறுபடியுமாக நாம் வாழ்வதற்கு ஒரு தெம்பை கொடுத்து, ஒரு ஊக்கத்தை கொடுத்து, ஒரு வழியை காட்டி நம்மை வழி நடத்துபவர், நம்மை குணப்படுத்துபவர் நம்முடைய இறைவன். எனவே அருமையான சொல்லே, ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நலம் பெற வேண்டும் என்றால், குணம் பெற வேண்டும் என்றால் இறைவனை நாட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாட வேண்டும். அனுதினமும் நாம் அவரை நாடும் பொழுது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய உள்ளத்தில் இருக்க உடைந்த உள்ளத்தை அவர் சரி செய்து அதை குணப்படுத்தி நாம் இந்த உலகத்திலே நலமாக வாழ்வதற்கு, நம்முடைய உள்ளம் நலமாவதற்கு அவர் ஒருவரால் தான் முடியும் என்று நான் சொன்னேன். அவரால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்கிறது. எனவே உடைந்த உள்ளத்தோடு இருக்கிற மக்கள் ஒவ்வொரு நாளும் இறைவனை நாட வேண்டும். அவர்களின் காயங்களை கட்டுகின்றார் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, உள்ளம் உடைந்த மக்கள் குணப்படுத்துகிற தேவன் அவருடைய காயங்களை கட்டுகிறார் என்று சொல்லப்படுகிறது. இங்கே நம்முடைய உள்மன காயங்களை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ராயேல் மக்கள் உள்ளம் உடைந்த நிலையிலே உள்மன காயங்களால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். பலவிதமான துன்பங்களிலே அவர்கள் உள்ள சம்பவங்களால் அவர்கள் உள்ளங்கள் காயப்பட்டிருந்தது. அதனால் அவர்கள் உடைந்த உள்ளம் உள்ளவர்கள் அவர் குணப்படுத்தினார், காயங்களை கட்டியை எழுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே அந்த மக்களை அவர் மறுபூமிக்கு அழைத்து வரும்பொழுது, அந்த மறுபடியும் அவர் இந்த இஸ்ராயலுக்கு அழைத்து வரும்போது அவர் காயங்களை கட்டினார் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் காயங்கள், உள்மன காயங்களோடு பிறந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சம்பவங்களால் பலருடைய உள்ளங்கள் காயப்பட்டிருக்கிறது. அந்த காயத்தினால் நம்முடைய உள்ளத்திலே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை. நம்முடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி, சமாதானம், சந்தோஷம் இல்லாததால் பல வியாதிக்கு நாம் ஆளாகிறோம். ஏன் கேன்சர் போன்ற வியாதிகள் கூட இப்படிவிதமாக காயங்களால் உருவாகிறது என்று சொல்கிறார்கள். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை சுற்றி நடக்கிற சம்பவங்கள், அதிலே நாம் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தை காயப்படுத்துகிற சம்பவங்கள் ஏற்பட்டால் அந்த காயத்தை நாம் உள்ளத்தில் வைத்து அதை நினைத்து நினைத்து நாம் வருந்தும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே வியாதிகள் ஆரம்பிக்கும். அந்த வியாதிகளை டாக்டராலும் குணப்படுத்த முடியாது. அந்த உள்ளத்து உடைந்தவர்களுடைய அந்த காயங்களை டாக்டராலும் குணப்படுத்த முடியாது என்பார்கள், மருந்தாலும் குணப்படுத்த முடியாது. அதை குணப்படுத்துவார் நம்முடைய இறைவன் ஒருவரே. அவர்தான் இயேசு ஆண்டவரை பற்றி வேதம் நமக்கு சொல்கிறது, ஒரு நேற்று இன்று நாளை மாறாத கடவுள் என்று சொல்வார். எனவே எந்த நேரத்தில் நமக்கு காயம் ஏற்பட்டதோ அந்த நேரத்திற்கு கடந்து சென்று அந்த சம்பவத்தை அவர் யார் அந்த சம்பவத்திற்கு காரணமாக இருக்கிறார்களோ அவர்களை நாம் மன்னிக்கும் பொழுது அந்த இறைவன் நம்முடைய காயங்களை அவர் ஆற்றுகிறார். அந்த காயங்களால் வந்த நோய்களை குணப்படுத்துகிறார். பல நேரங்களிலே இவ்விதமான காயங்களால் நாம் சொந்தங்களை இழந்து இருக்கிறோம், உறவுகளை விட்டு விடுகிறோம். பலவிதமான தீமைகள் நம்முடைய வாழ்க்கையை வந்து கொண்டே இருக்கிறது. எனவே பகை உணர்வு நம் உள்ளத்தை தாக்கி கொண்டிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட காயங்கள் ஏற்படுகிற நேரத்திலே நாம் நம்முடைய இறைவனை நோக்கி இறைவனிடம் நாம் சென்று அதற்கு நாம் விடுதலை பெற முயற்சி எடுக்கணும். அவர்தான் நம்ம காயங்களை கட்டுகிற கடவுள். அருமையானவர்களே, வேதத்திலே அந்த பாவி பெண் மரிய மகதலேனாள் காயப்பட்ட பொழுது அவள் ஆண்டவர் காலை கட்டி பிடித்து கண்ணீரால் அழுது கண்ணீரால் நனைத்து அவள் கூந்தலால் அதை தழுவி தன் காயங்களை எல்லாம் அவளுக்கு ஏற்பட்ட அந்த காயங்களை எல்லாம் அவரிடம் ஒப்புவித்து அவள் விடுதலை பெற்றாள் என்று பார்க்கிறோம். அமைதியாக செல் மகளே என்று சொன்னார். எனவே அருமையானவர்களே, அப்படிப்பட்ட கடவுள் நம்முடைய இறைவன். எப்படிப்பட்ட காயங்கள் இருந்தாலும் அதை குணப்படுத்தி நலப்படுத்துகிறவர் நம்முடைய இறைவன். எனவே காயங்களோடு யாராவது இந்த இடத்தில் இருந்தால், இதை கேட்டுக்கொண்டிருந்தீர்களா, இந்த நேரத்திலிருந்து நீங்கள் நாம் இறைவனை நாடுங்கள். அவரிடம் சென்று உங்கள் காயங்களை வெளிப்படுத்துங்கள். அந்த காயத்துக்கு யார் காய உங்களை படுத்தினார்களோ அவர்களை மனதார மன்னியுங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதித்து அந்த காயங்களினால் வந்த நோய்களாக இருக்கலாம், பிரச்சனைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை அவர் குணப்படுத்தி தருவார். எனவே நம்பிக்கையோடு இறைவனை நாடுங்கள், நீங்கள் குணம் பெறுவீர்கள். அன்பு தந்தை இறைவா, நீர் நேற்று இன்று நாளை மாறாத கடவுள், என்று வாழ்கிற கடவுள். தகப்பனே, எந்த நேரத்தில் எங்கள் உள்ளங்கள் பாதிக்கப்பட்டதோ அந்த நேரத்துக்கு நீர் கடந்து சென்று எங்கள் உள்ளங்களில் இருக்க காயங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் துடைத்து குணமாக்கும்படியாக செபிக்கிறேன். பல நாட்களாக சிறு வயதிலிருந்து ஏற்பட்ட காயங்களால் பலவிதமான நோய்களுக்கும் ஏன் எல்லாவற்றிலும் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் நான். அவ்விதமான தோல்விகள் இருந்தெல்லாம் ஒரு வெற்றியை கொடுத்து, எந்த காரியத்தை செய்த துணிவை கொடுத்து, தாழ்வு மனப்பான்மை அகற்றி, கவலைகளை அனுப்பி எடுத்து மாற்றி எங்களுக்கு ஒரு பூர்ண பலனை தந்து எங்களை குணப்படுத்துகிற படியாக இயேசு நாமத்திலே மன்றாடுகிறேன். ஆமென்.